போன ஜென்ம பாண்டிங்கு இந்த ஜென்மத்துக்குள்ள கிரியேட் ஆகும். திடீர்னு தெரியாது, எதுக்கு இவங்க மேலே நான் இவ்வளோ அட்ராக்ட் ஆகுறேன்னு எனக்கு தெரியல அப்படிம்பாங்க. அது கொஸ்டின் மார்க்காகவே நமக்கு தெரியும். ரெண்டு கட்டான இடத்துல இவங்க குணங்கள் வந்து தடுமாற்றத்துடன் இருக்கும். ஆனால் அதி புத்திசாலியான நபர்கள் அப்படிங்கிறது உண்மை. நிறைய பொய்கள் வந்து மாறி மாறி வரும். மனிதர்களுடன் அதிகமாக அட்டாச்சு ஆக முடியாது அப்படிங்கிறது முக்கியமானது. வழிபட வேண்டியது கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குமா. அது கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது.
இப்போ ஆடி மாதம் புதன்கிழமை பிறந்தவங்க இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
ஆடி மாதம் புதன்கிழமை பிறந்தவங்க என்னென்னா தாயின் பாசத்துக்கு ஏங்குறவர்களாக இருப்பாங்க. யார் அன்பு கிடைக்காதா, தாய் அன்பை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அதே சமயம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய நட்புகள் வந்து நிறைய பிரேக் உருவா உருவாகிக்கிட்டே இருக்கும். நட்பு வந்து சரியாக வராது அப்படிங்கிறது. அதுமாதிரி இவங்களுக்கு காதல் அந்த அந்த அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாக செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசும் நெய், தயிர் இது வந்து இவங்களுக்கு அலர்ஜியை உருவாக்கக்கூடியதாக இருக்கணும்.
ம்.
இல்லாட்டா இவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உடம்புல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து குணம் வந்து என்னென்னா அவங்களோட புத்திசாலியை வந்து யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி தன்மையில் இருப்பாங்க.
ம்.
அதே போல் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டீனேஜை ப தொடருக்குள்ளேயே அவங்க வந்து அந்த இளமை அந்த குழந்தை பருவத்தை அவங்க முழுமையாக அனு அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப சுற்றுவாங்க. சுற்றினாலும் அந்த சுற்றின இடத்துல சண்டை வரும். சண்டை வந்து அது ஒரு ட்ராவல் பண்ணாலே அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்துடும். அதனால் இவங்க ஃப்ரெண்ட்ஸுடன் சுற்றுவது அது ரொம்ப வலிமையை குறைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்ல படிப்புக்காக நல்லா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா அங்கிற தன்மைக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பொய்கள் வந்து பரம மாறி மாறி வரும். இப்போ எதுக்கோ உனக்கு பொய்கள் வந்து நிறைய மாறும். இவர்கள் இவங்க வந்து மனிதர்களுடன் அதிகமாக அட்டாச்சு ஆக முடியாது அப்படிங்கிறது முக்கியமானது. இவங்க மிருக மிருகங்களை வந்து இவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க.
ம்.
அதனால் இவங்க மனிதர்களுடைய அன்பை விட மிருகங்களுடைய ஒரு அட்ராக்ஷன் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது. இவங்க எடுத்தோடனே எல்லாரும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவதுனால எல்லாரும் பார்த்தோன்னே பிடிக்கும். ஆனால் டக்குன்னு அவர் பேசுகிறது அவங்க பே அதெல்லாம் பிடிக்கும். அப்புறம் கொஞ்ச காலம் போனோன்னே அந்த அது வந்து கொஞ்சம் சலிச்சு போன மாதிரி இவன் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அந்த இதை வந்து வெளியே வந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஆடி மாதத்தில் வந்து சாஃப்ட் நேச்சரும் எடுக்க முடியாது, ரொம்ப ஹார்டாகவும் எடுக்க முடியாது. ரெண்டு கட்டான இடத்துல இவங்க குணங்கள் வந்து தடுமாற்றத்துடன் இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் அதி புத்திசாலியான நபர்கள் அப்படிங்கிறது உண்மை. இவங்க கணக்கு கால்குலேஷன் பண்ணி எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் அன்புக்காக ஏங்கியவர்கள்னால எல்லா இடத்துலையும் போய் கதவை தட்டுவாங்க.
ம்.
அன்புக்காக எல்லா கதவையும் தட்டுவாங்க. அந்த தட்டி தட்டி தோத்து போகிறது உண்டு. அது ஆப்போசிட்காரங்களால முக்கியமாக கிடையாது. இவங்க அதிபுத்திசாலித்தனத்தினால இவங்க வந்து தோத்து போகிறாங்க. ஏன்னா ரொம்ப புத்திசாலிங்க தன புத்திசாலி உள்ளவங்க வந்து எல்லாருமே ஸ்டடி பண்ணிடுவாங்க. ஸ்டடி பண்ணிட்டு அது வந்து அவங்களோட அட்டாச்சு ஆக முடியாது. அந்த தன்மையில் தான் அவங்க வந்து இந்த ஆடி மாதத்துல பிறந்தவங்க வந்து அன்பு தேவை. ஆனால் ஒவ்வொருத்தையும் ஸ்டடி பண்ணி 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 பண்ணுறதுனால அது ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா இவங்க பாண்டிங் வந்து ரொம்ப போன ஜென்ம பாண்டிங்கு இந்த ஜென்மத்துக்குள்ள கிரியேட் ஆகும். அந்த மாதிரி போன ஜென்ம பாண்டிங் உள்ளவங்களோட இவங்க வந்து அட்டாச்சு ஆவாங்க.
ம்.
திடீர்னு தெரியாது எதுக்கு இவங்க மேலே நான் இவ்வளோ அட்ராக்ட் ஆகுறேன்னு எனக்கு தெரியல அப்படிம்பாங்க. அது கொஸ்டின் மார்க்காகவே நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவங்க முன்ன பின்ன பழக்கம் இல்லாதது அவங்கக்கிட்ட திடீர்னு ரொம்ப அட்டாச்சு ஆகி ரொம்ப இதாக இருப்பாங்க. அது வந்து போன ஜென்ம பாண்டிங். மற்றபடி இவங்க இந்த சின்ன விஷயங்கள் வந்து இது கர்மா, அந்த யோசிக்கக்கூடாது. ஏன் நம்மளுக்கு இப்படி நடக்குதுன்னா அது போன இதில் வந்து தாயை உதாசனப்படுத்தியிருப்பாங்க, தாய்க்கு உணவு கொடுக்காம இருந்திருப்பாங்க, பசுமாட்டை துன்புறுத்திருப்பாங்க. அதனால இந்த விஷயங்கள் அன்புக்கான விஷயங்கள், உணவுக்கான விஷயங்கள் இதெல்லாம் இதை ரொம்ப இவங்களுக்கு இதாக இருக்கும். ரொம்ப இந்த ஆடி மாதம் பிறந்தவங்க ஸ்டடீஸ், நாலேஜ், அதே போல் இவங்க வந்து மந்திர ஸ்லோகங்கள் இதெல்லாமே நல்லா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இறை சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. தாய் ரொம்ப இறை பக்தி உடையவர்களாக இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து இது இதுதான் இது இதுதான் இவங்களுடைய இது நார்மலான ஒரு ஒரு உலகியல் வாழ்க்கைக்குள்ள இது வந்து இந்த படிப்பு, கடவுள், இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களை ரொட்டேட் ஆகுறதுனால இவங்களுக்குள்ளது வந்து ஏக்கங்கள் நிறைந்த இதாக இருக்கும் அப்படிங்கிறது.
ம். புரியுது மேம். இவங்க எந்த துறையை சார்ந்து படிக்கலாம்? எந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம் மேம்?
படிக்க வேண்டியது வந்து இவங்க வந்து என்னன்னா லெக்சரர் அப்படிம்பாங்க இல்லையா, மொழிகள் ப பற்றி படிக்கிறது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த சிற்பக்கலைகளை பற்றி ஆய்வு செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ப படிக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழைய புராதன விஷயங்கள் ஆராய்ச்சியாளராக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இவங்க முக்கியமாக படிக்க வேண்டியது என்ன தெரியுமா, வக்கீலுக்கு படிக்கலாம்.
ம்.
இவங்க வந்து அழகாக வந்து தப்பாக கூட கரெக்டாக்கி சொல்லுவாங்க. இது தப்புனா கூட அது அவங்க பக்க, நம்ம எப்போவுமே எல்லா தப்புமே எல் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த தப்புகள் இருக்கும்.
ம்.
அதை வந்து கரெக்டாக அவர் வந்து அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க. தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த தப்பு கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய.
ம்.
அதனால் வக்கீலுக்கு படிக்கிறதுக்கு இவங்க சிறந்தவர்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து சான்ஸ்கிரிட் அந்த மாதிரி விஷயங்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய உகந்தவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சிறப்பு மேம். இவங்களுக்கு சொந்த தொழில் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் மேம்?
இவங்களுக்கு சொந்த தொழில் வந்து முழுமையாக கை கொடுக்காது. இவங்க சொந்த தொழில் செய்யாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே தொழில் பண்ணுறவங்களுக்கு அனலைஸ் பண்ணக்கூடாது. அனலைஸ்னால் ஃபுல்லாக ஒருத்தரை பற்றி இவன் இப்படி இவங்ககிட்ட பண்ண மாட்டோம், அவங்களுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தொழில் எடுத்தால் தான் உண்டு. இவங்களுக்கு அப்படி இருக்காது. ஃபுல்லாகவே ஸ்டடி பண்ணிட்டாங்கன்னா நீ இவ்வளவுன்னு சொல்லிட்டு அந்த மார்க் வச்சுட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்கு சொந்த தொழில் சரி வராது அப்படிங்கிறது தான் முக்கியமானது.
சிறப்பு மேம். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
இவங்க திருமண வாழ்க்கை வாழ்க்கை வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்க தேடுற அன்பு வந்து வரவா கொடுக்கணும், அது கொடுக்க மாட்டாங்க.
ம்.
தேடுவ அந்த தேடுற அன்பை வந்து இவங்க கொடுக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் ஈகோ இருக்கும். நான் உட்காந்துருப்பேன், நீங்கள் என்னை சுற்றி வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கும். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்கள வந்து ரொமான்டிக் ஃபீலோடு எடுத்துகிட்டு வர்றது ரெண்டு பேர் கொடுத்தா தான் அந்த கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும்.
ம்.
அந்த இது வந்து இங்கே வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்களுக்கு வந்து லவ் பண்ணுவாங்க, லவ் ஃபெயிலியர் ஆகும், அப்புறமா திருமணம் கட்டுவாங்க, திருமணம் ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த திருமணம் வந்து மொதல் காதலிச்சிருங்க, காதலிச்சு ஒரு ஃபெயிலியர் ஆனால் கூட பரவாயில்ல, அப்புறம் திருமணம் கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சிறப்பு மேம். இவங்களுக்கான அதிசய எண்கள் என்னென்ன மேம்?
இவங்களுக்கான அதிசய எண்கள் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஆறாம் நம்பர் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு கூட பயன்படுத்தலாம். ஆறு ரெண்டு இவ்வளோ தான் எனக்கு இது. இவங்களுக்கு வந்து ரொம்பலாம் அட்டாச்சான நம்பர்கள் வராது. ஏன்னா ரெண்டுங்கிற தாய்மைக்குள்ளது, அதை பயன்படுத்தும் போது அந்த அஃபெக்ஷன் உருவாகும்.
ம்.
ஆறுங்கிறது இவங்களுக்கு நிறைய இந்த லவ்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும், அட்ராக்டிவ் ரொமான்டிக்காக ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த ஆறு வந்து ரொம்ப பிடிக்கும். தன்னை அலங்கரிப்பது ரொம்ப பிடிக்கும். இந்த நபர்கள் வந்து தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் சுத்தமாக வச்சுக்கணும், தன்னை எப்போவுமே ஒரு ஸ்ப்ரே போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி குணமுடையவர்கள். அதனால் இவங்களுக்கு ஆறாம் நம்பர் இவங்களுக்கு ஆப்ட் ஆகும். ஒன்பதாம் நம்பர் இவங்களுக்கு ஆப்ட் ஆகாது, ஏன்னா இது சச்சரவுகளை உருவாக்கும்.
ம்.
மூணாம் நம்பர் இவங்களுக்கு ஆப்ட் ஆகும். மூணாம் நம்பர் ஆப்ட் ஆகும்னா பொய்களுக்கு வந்து இது ஆப்ட் ஆகாது. அதாவது மூணாம் நம்பர் வந்து பொய் சொல்லும், இவங்க வந்து பொய் சொல்ல பிடிக்காது.
ம்.
இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் முரண்பாடாகும். ஆனால் மூணாம் நம்பர் வந்து ஒரு ஸ்டடீஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற தன்மை அதுக்கெல்லாம் இவங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து எட்டாம் நம்பர் வந்து எடுக்கலாம். ஆனால் எடுக்கிறது என்னென்னா இந்த புராண விஷயங்கள் அந்த மாதிரி ரொம்ப பழைய விஷயங்களை பேசும்போது இவங்களுக்கு இதுதான். முதல்ல ஆறு ரெண்டு எடுக்கலாம், அப்புறம் எட்டு எடுக்கலாம், இவ்வளோ தான். மூணாம் நம்பர் இங்கேயும் பண்ணலாம் அங்கேயும் பண்ணலாம், ரெண்டு இது உண்டு. அது அவ்வளோ கிளியராக எடுக்க மாட்டேன். ஆனால் இவ்வளோ தான். சூரியன் நம்பர் ஒன்றும் எடுக்கலாம். ஒன்று எடுத்தால் இவங்க வந்து நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நட்பை முதன்மையாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
ஒன்றாம் நம்பர் உள்ளவங்க உங்களுக்கு நட்பாக கிடைச்சா ஓகே எடுத்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு நிறைய இது வந்து கொடுப்பாங்க, தான தர்மம் பண்ணுவாங்க, உங்களுக்கு செய்வாங்க. நீங்கள் ஒரு படிப்புக்கு புக்கு வாங்குறதுலேருந்து எல்லாமே அந்த ஒன்றாம் நம்பருக்காங்க உங்களுக்கு டொனேட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகும். ஆனால் ஒன்றாம் நம்பருக்குள்ளதும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
சிறப்பு, சிறப்பு மேம். இவங்க எந்தெந்த கடவுளை கும்பிடலாம், இல்ல எந்தெந்த கோயில்களுக்கு போய் வழிபடலாம் மேம்?
இவங்க இப்போ வழிபட வேண்டியது கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாத்துற முக்கியம். அனுமார் வழிபாடு திருமண வாழ்க்கைக்கு இவங்க அனுமார் வழிபாடு இவங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து மகாலட்சுமி வந்து வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த வேலை சார்ந்தது ஒரு சாதாரண வேலையிலேருந்து அவங்களுக்கு குரோத்தப் ஆகிறதுக்கெல்லாம் மகாலட்சுமி வழிபாடு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் திருமண வாழ்க்கையும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குமா. அது கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொழிலில் உயர் பதவி கிடைக்கணும்னா நரசிம்மர் வர இவரை வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிங்க.